இன்றைக்கி வீடியோவில் Clearance sales தாங்க பார்க்க போகிறோம். Bangle clearance sales. So நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள். இது வந்து ஃபுல் க்ளோஸ்டு, செமி க்ளோஸ்டு கிடையாது, ஃபுல் க்ளோஸ்டு. இதில் வந்து டூ கலர்ஸ் தான் இருக்குது. ஸோ வந்து க்ரீன் இருக்குது, ரூபி வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ வந்து இப்போ இதில் வந்து ஒயிட் அண்ட் க்ரீன் மட்டும் தான் இருக்குது. சைஸ் வந்து எப்போவுமே நம்மக்கிட்ட த்ரீ சைஸஸ் கிடைக்கும். ஸோ வந்து என்னென்ன சைஸ்னால் two point four, two point six, two point eight இந்த மூணு சைஸ் இருக்கும். ஸோ உங்கள் சைஸ் என்னன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து உங்கள் சைஸஸ் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ், கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஸோ இதோட ப்ரைஸ் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Six fifty rupees free shipping வரும். ஸோ இதில் வந்து டபுள் கலர் இருக்குது. சைஸ் வந்து நான் சொல்லிட்டேன், மூணு சைஸ் இருக்கும். உங்கள் சைஸ் எதுன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் பேங்கிள், இது நிறைய பேர் கேட்டுருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து கிடைக்கல. நிறைய பேர் வந்து இதுதான் ஆர்டர் புக் பண்ணுறீங்க. இப்போ இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆஃபரில் நிறைய கொடுத்துட்ருந்தோம். இப்போ இது வந்து மார்க்கெட்லேயே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து இதில் two point two point four மட்டும்தான் இருக்குது சைஸு. நான் சொல்லிடுறேன், இதில் டூ பாயிண்ட் ஃபோர் மட்டும்தான் இருக்குது. ஃபுல் க்ளோஸ்டு, பியூர் ஐம்பொன்று. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் வரும். Triple nine single single bangle மட்டும்தான் இருக்குது. சாரி, சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது வந்து ரூபி ஸ்டோன் இருக்குது, ஒரிஜினல் ஸ்டோனு. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வரும். பியூர் ஐம்பொன்று பாருங்கள், ஃபுல் க்ளோஸ்டு ஃபினிஷிங் பாருங்கள், அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் ஐம்பொன் பேங்கிள். இது வந்து செமி க்ளோஸ்டு. இது வந்து ஃபுல் க்ளோஸில் இருந்தால் உங்களுக்கு தௌசண்ட் நம்பர் வரும். பட் ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven double nine, seven ninety nine rupees. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா two point four, two point six, two point eight இருக்குது. ஃபுல் ஐம்பொன், பியூர் ஐம்பொன், செமி க்ளோஸ்டு. இது ஃபுல் க்ளோஸ்டு வேணாலும் நான் காட்டுறேன். இது எல்லாமே செமி க்ளோஸ்டு. இதோட ப்ரைஸ் வந்து நான் சொல்லிட்டேன் செவன் டபுள் நைன். இதோட ப்ரைஸ் வந்து செவன் டபுள் நைன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் கொடுப்போம். ஸோ நான் அதிலே வந்து ஃபுல் க்ளோஸ்டு காட்டுறேன்னு சொன்னேன். பாருங்கள், அப்படியே எப்படி கோல்டு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் க்ளோஸ்டுன்றனால உங்களுக்கு ப்ரைஸ் தான் சேஞ்ச் ஆகும். சரி, வித்தியாசம் ஒன்றும் பெருசாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். பெருசாக வந்து பாருங்கள், இந்த பேங்கிளுக்கும் இந்த பேங்கிளுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறேன். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் வந்து உள்பக்கமும் ஃபினிஷிங் கேட்பாங்க. ஸோ அதுக்காக வந்து ஃபுல் க்ளோஸ்டு, செமி க்ளோஸ்டு, இது மல்டி கலர். இது வந்து ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேங்கிளோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும், இன்க்ரீஸ் ஆகிருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த ப்ரைஸ் வந்து இப்போ கிடைக்காது. நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம பழைய வீடியோ போட்டிருப்போம். ஸோ அதோட ப்ரைஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி காட்டுறீங்க. அதெல்லாம் ஒன் இயர்க்கு பிஃபோராக இருக்கிற வந்து வீடியோஸை வந்து எடுத்து ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணி காட்டுறீங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் நம்ம ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து போடுவோம். ஸோ எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அவ்வளோதான் சேஞ்ச் பண்ணியிருப்பேன், இல்லை ஃபிஃப்டி ருபீஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பேன். ஸோ வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி வரும். இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வரும்போதே thousand three hundred rupees, thousand four ஹண்ட்ரடுக்கு வந்து இந்த பேங்கில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு தான் சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ பியூர் ஐம்பொன் பேங்கிள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பிளேட்டடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் பிளேட்டட் தான் இது. So six month guarantee bangle இது, டெய்லி வேர் பேங்கிள் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸு. இது வந்து அப்படி இந்த ஃபோர் பேங்கிள் ஒரு பேர் இது, சரிங்களா. Two fifty rupees free shipping வரும் இந்த பேங்கிளோட ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் தான். இது ரூபி ஸ்டோன் இருக்க பேங்கிள், ஒரு மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செமி க்ளோஸ்டு தான். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும், Free shipping. இதில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட வந்து டூ கலர்ஸ் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் இருக்குது, ஸ்கொயர் ஷேப்பு, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் இந்த பேங்கிளோட ப்ரைஸு, இந்த பேரோட ப்ரைஸு. இதில் வந்து டூ கலர்ஸ் இருக்குது, ஃபுல் ரூபி இருக்குது. Just four fifty rupees. ஐம்பொன் பேங்கிள்ஸ் தான், எல்லாமே ஐம்பொன் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம காமிச்ச பேங்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் கலருமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரூபி ஸ்டோனும் இருக்குது, நான் நோட்டீஸ் பண்ணல பாருங்கள். இந்த ரூபி ஸ்டோன் உண்மையாகவே ரொம்ப வந்து ரியலாக சூப்பராக இருக்கும். ரியல் கெம்ப் ஸ்டோன் இது. ஸோ எப்போவுமே நம்மக்கிட்ட வந்து மூவிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிளில் இதுவும் ஒன்று, இதுவும் ஐம்பொன் பேங்கிள் தான். நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே ஐம்பொன் தான். நான் மைக்ரோனை மட்டும் மென்ஷன் பண்ணிவிடுவேன். ஸோ ஐம்பொன் பிளேட்டட்னாலும் மென்ஷன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும், Free shipping. ஈச் கலரோட ப்ரைஸு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று வந்து ரிக்வஸ்டிங்காக கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் என்கொயரி பண்ணுங்கள். நிறைய பேர் என்கொயரி பண்ணுங்கள். ஏன்னா நான் ப்ரைஸ் வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுறேன் உங்களுக்கு. ஸோ என்கொயரி பண்ணுறதுக்கு எதுவுமே இதோட ப்ரைஸ் வந்து ஈச் கலரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த பேட்டர்ன்லேயே வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டிசைன் வரும், ஃப்ளார் டிசைன் மாதிரி வரும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஐம்பொன் பேங்கிள் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் வராது, ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் வரும், Free shipping தான். இதில் வந்து த்ரீ கலர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்ததுல டூ கலர்ஸ் தான் இருக்குது. சைஸ் எப்போவுமே சொல்கிறதா two point four, two point six, two point eight மூணு சைஸ் வரும். ஸோ இதில் வந்து த்ரீ கலர்ஸுமே இருக்குது.
ஸோ ரியல் ஸ்டோன் எல்லாமே. இந்த பேங்கிள் உண்மையாகவே ரொம்ப வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த மூணு கலருமே எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு கலருக்கு மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நிறைய எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நான் ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோக்கு மட்டும் மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ரொம்பவே கிராண்ட் லுக்கில் இருக்கும். இது சிங்கிள் பேங்கிள் போட்டாலே ரெண்டு பேங்கிள் போட்ட மாதிரி இருக்கும். செமி க்ளோஸ்டு தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபுல் ஒயிட்டு பார்க்க அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரியே இருக்கும். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். ப்ரைஸுமே ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் இருக்கும். Free shipping தான். இதில் சைஸுமே பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் இது சைஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரியல் கெம் ஸ்டோனில் இருக்கக்கூடிய ஒரு செமி க்ளோஸ்டு பேங்கிள் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஆஃபரில் சொல்கிறேன், ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். பியூர் ஐம்பொன் பேங்கிள் சூப்பராக இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதில் டூ கலர்ஸ் இருக்குது. ஒயிட் இருக்குது, கெம் ஸ்டோன் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் கலர் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் சொன்னேன். ஈச் கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள் ஃபுல் க்ளோஸ்டு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபுல் க்ளோஸ்டு பியூர் ஐம்பொன் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். டூ பாயிண்ட் ஃபோர் மட்டும்தான் இருக்குது சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் இருக்கக்கூடிய இந்த பேங்கிள் தான். இது எப்போவுமே நம்ம ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அது சேம் ப்ரைஸில் தான் இருக்குது, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய பேங்கிள். சைஸ் வந்து two point four, two point six, two point eight. இது சைஸ் வந்து செக் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேம் ப்ரைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் தான். ஸோ மல்டி கலர் பேங்கிள் ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய ஸ்டோன்ஸ் இருக்குது. ஃபுல் க்ளோஸ்டு தான். ஸோ இதோட ப்ரைஸ்மே பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதுலேயும் த்ரீ த்ரீ சைஸஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த பேங்கிள் ஃபோர் பேங்கிள் வரும். இதோட இது இதோட பேர் வந்து பார்த்திங்கன்னா எப்போயும் ஃபோர் பேங்கிள்ஸ் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸு. இந்த ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இதில் வந்து டூ கலர்ஸ் இருக்குது. ஸோ ரூபி கலர் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கெம் ஸ்டோன் வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒயிட் இருக்குது. இது வந்து ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இது வந்து ரியல் கோல்டு பேட்டர்ன்லேயும் இருக்குது இந்த பேட்டர்ன்ஸு நானே பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து எப்பவுமே எப்படி நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு பேங்கிள் போட்டு சென்டரில் வந்து ஏதாச்சும் வந்து ஒரு வித்தியாசமாக வந்து ஒரு பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஜஸ்ட்டு எல்லாமே ரியல் ஸ்டோன்ஸ் தான். பாருங்கள் சன்ஷேடில் எப்படி வந்து அப்படி ஜொலிக்குது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இந்த பேங்கிள்ஸ் தான். ஃபஸ்ட் நம்ம பார்த்ததை விட ஸ்டோன்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும்.
எல்லாமே ஒரிஜினல் ஸ்டோன்ஸு. நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் வந்து ரீ கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ் வரும். Free shipping தான். சிக்ஸ் நைன்ட்டி ருபீஸ் வரும் ஃபோர் பேங்கிளோட ப்ரைஸு. இதில் வந்து த்ரீ கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நார்மல் பேங்கிள்ஸு. இதெல்லாம் வந்து நார்மலாக ஃபேன்சி ஸ்டோர்லேயே பார்த்துருப்பீங்க. நான் மென்ஷன் பண்ணிடுறேன். நார்மல் பேங்கிள் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் தான். Free shipping. உங்களுக்கு ஸ்டோரில் கூட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் குறைஞ்சி தரமாட்டாங்க. ஸோ ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா just one eighty rupees free shipping. So வந்து இதில் டிசைன்ஸ் கொஞ்சம் மாறும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரெக்டாக வந்து இது நம்மளால் வந்து சென்ட் பண்ண முடியாது உங்களால். ஸோ இந்த டிசைன் வந்து இந்த மேலே இருக்க டிசைன்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு நான் அனுப்பும்போது. ஸோ வேண்டுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Just one eighty rupees free shipping. Next வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஐம்பொன் பேங்கிள், டெய்லி வேர் பண்ணக்கூடிய பேங்கிள். நிறைய பேர் வந்து நம்ம தண்ணியில் போட்டாலுமே கருகக்கூடாது, அப்படி வேர் பண்ணிகிட்டே இருக்கணும்னு கேட்குறவங்களுக்காக இந்த பேங்கிள். சோப்பு பட்டாலும் எது பட்டாலும் எதுக்குமே எதுவுமே ஆகாது. ஜஸ்ட்டு வந்து இது பிளாக்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா விபூதி வச்சு நீங்கள் லைட்டாக வந்து தொடச்சி விட்டாலே போதும், பளபளன்னு ஆகிடும், தங்கம் போல் இருக்கும். இது வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது, அதாவது வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறத விட யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் வந்து நல்ல பளபளன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து டூ டிசைன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஃபிஷ் டைப்பில் ஒன்று இருக்கும். ஸோ இது டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் மாற்றி காட்டி ஸோ பாருங்கள், இதில் மூணு டிசைன்ஸ் இருக்குது. இது தொடச்சி விட்டாலே போதும், பளபளன்னு ஆகிடும், அப்படி கோல்டு மாதிரி ஆகிடும். ஸோ பியூர் ஐம்பொன் பேங்கிள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Free shipping. ஒரு பேரோட ப்ரைஸு, ஒரு பேருன்றது இந்த ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸு. இந்த ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ். நெக்ஸ்ட் வந்து இந்த பேங்கிள் தான் சூப்பராக இருக்கும், கெம் ஸ்டோனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Free shipping. Each colour தான் இருக்குது. ரொம்ப ஸ்டைலிஷாகவும் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். Real stone. Next இந்த ரெண்டு பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ் வரும். Free shipping. Forming jewellers இது ஒரு லைட் வெயிட்டில் இருக்கும். ஸோ ஃபார்மிங் இது மைக்ரோ கிடையாது, நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஃபார்மிங். ஸோ லைட் வெயிட்டில் இருக்கும், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். நீங்கள் உள்ளே வேணால் ரப்பர் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த கோல்டெல்லாம் பேங்கிள்ஸில் வந்து ரப்பர் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ நான் அப்படி தான் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ அப்படி போடும்போது என்னென்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அப்படியே பார்க்குறதுக்கும் சட்டுன்னு பார்க்கும் கோல்டு மாதிரி ஆகிடும். உள் பக்கமாகவும் கண்டுபிடிக்க முடியாது யாராலையும், பார்க்க அப்படியே இருக்கும் கோல்டு மாதிரி. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். இது ரெண்டு பேங்களோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ரெண்டு பேங்களோட ப்ரைஸு. ஸோ இது வந்து ஃபார்மிங். இந்த ரெண்டு பேங்களோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும் ஃபார்மிங். இப்போ எல்லாமே ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து எல்லாமே ஈச் ஈச் பீஸ் இருக்கனால தான் வந்து அந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கேன். ஃபார்மிங் பாருங்கள், பாலிஷ் பாருங்கள் அப்படி இப்படி கொடுத்துருக்காங்கன்ட்டு. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கலருமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா கலர் போகவே இல்லை. நான் டெய்லி வேர் போட்டுட்டு இருந்தேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். கலருமே போகவே இல்லை. ரியலாக வந்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது மல்டி கலர் பேங்கிள். இதுவும் ஈச் கலர் தான் இருக்குது. டூ பாயிண்ட் ஃபோர்னு நினைக்கிறேன் இந்த size, two point four. So இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ருபீஸ் வரும். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இன்னும் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.